என்ன தைரியம் உலகத்தில் தொழாமல் இருப்பதற்கு நமக்கு? என்ன தைரியம்? இன்று மௌத்து வந்தால் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும். பாங்கு சத்தம் காதுல கேக்குது, பள்ளியில செவிடனை போல போறான், பெருப்ப போறார். இந்த பணம் தான் பெருசு, காசுதான் பெருசு, அல்லாஹ் பெருசு இல்ல, கடை தான் பெருசு, வாங்க சொல்லி முஅத்தின் தொழில் அது. அவர் சொல்லட்டுமே, ஏண்ட தொழிலை நாம் பார்க்கணுமே. எவ்வளவு உரிமை! அல்லாஹ் கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடம் தந்தது யார்? யார் சகோதரர்களே? இந்த ஜுமாவில் முடிவெடுங்கள், உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்ளாதீர்கள். ஒரு ரூபா காசு வராத உங்களோட கபருக்கு 1000 ஏக்கர் காணி இருக்கலாம். ஏழும் என்றால் அந்த ஏக்கர்ல ஒரு கா ஏக்கரை கபருக்கு கொண்டு போய் காட்டுங்க. நீங்க உண்மையான கோடீஸ்வரனா இருந்தா. உங்களோட மனைவிமாரிடம் 100 பவுன் தங்கம் இருக்கலாம். ஏழுமாக இருந்தா ஒரு பவுன் தங்கத்தை கபர்ல வைக்க சொல்லி பாருங்க, வராது சகோதரர்களே. உலகத்தில் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துங்கள், அல்லாஹ்வோட கடமைகளை வீணாக்கி விடாதீர்கள். கை நல்லா இருக்குது, கால் நல்லா இருக்குது, ஜிம் பொடியோட திரிகிறான், சண்டையா அடிபுடியா ஊருக்கு முன்னாலே. நான் சொல்றதெல்லாம் பொய்யா சகோதரர்களே? இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தில் நடக்கிற ஆகப்பெரிய அநியாயம் இதெல்லாம். கையை தந்தவன், காலை தந்தவன், ஆரோக்கியத்தை தந்தவன், இவனுக்கு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் நெத்திய நிலத்தில வச்சு சஜிதா செய்ய வக்கில்லண்டா எங்களை விட துர்ப்பாக்கியவான் இந்த உலகத்தில் வேற யார் இருக்க முடியும்? எந்த முகத்தோட அந்த கியாமத்துடைய நாளையில் அவனை பார்க்கிற? பார்க்க இயலாது, சுஜூது செய்ய இயலாது. கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் வெளிப்படுவான். அந்த ரப்புல் ஆலமீன் 20 வருஷம் 30 வருஷம் நெத்தி கருக்க கருக்க சுஜூது செய்கிறோமே, அந்த ரப்ப நாங்க காணலே சகோதரர்களே. அந்த ரப்பை காணலாம், அந்த சொர்க்கத்தில் காணலாம். நல்லவர்கள் காண்பார்கள், சுஜூது செய்தவர்கள் காண்பார்கள். உலகத்தில தொழுகையை நாசமாக்கியவன், அல்லாஹ்வுடைய கடமையை நாசமாக்கியவன் சுஜூது செய்ய பார்ப்பான். அல்லாஹ் அவனுடைய முதுகுகளை பலகையாக மாற்றுவான். உலகத்துல உனக்கு வழிபட வக்கில்ல, கியாமத் நாள் அமல் செஞ்ச என்ன பிரயோசனம்? ஆகையால் சகோதரர்களே, அல்லாஹ் தந்த ஆகப்பெரிய சந்தர்ப்பம் இது. ஆகப்பெரிய சந்தர்ப்பம் வீணாக்கி விடக்கூடாது, நாசமாக்கி விடக்கூடாது. ஆயிஷா அம்மா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க தொழுவிச்ச முசல்லாவுல என்னுடைய வாப்பா நின்று தொழுவிப்பாரா? அவர் எவ்வளவு சொஃப்டானவர், அவர் தக்பீரை கட்டினாலே அழுதுருவாரு. உங்களோட இடம் ரசூலுல்லாஹுடைய இடம், அது லேசான இடமா? உலகத்தின் சொர்க்கத்தின் பூஞ்சோலை அது. புகாரியுடைய ஹதீஸ், மா பைன கபரி வ மிம்பரி ரௌதத்தும் மின் ரியாதில் ஜன்னா. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த மதீனாவின் மஸ்ஜிதுன் நபவியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா ஓதிய மிம்பருக்கும் இடையில் இருக்கும் அந்த பகுதி இருக்கிறதே, இந்த அளவுதான் இருக்கு இந்த பள்ளியுடைய அளவு. சொர்க்கத்து பூஞ்சோலைன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
புகாரியுடைய இன்டர்பிரிட்டேஷன் எழுதக்கூடிய, விரிவுரை எழுதக்கூடிய உலமாக்கள் எழுதுறாங்க, முஹத்திசீன்கள், என்னுடைய கருத்தல்ல, மிக பெரும் ஹதீஸ்கலை வல்லுநர்கள் ஷரகு செய்யறாங்க. அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில உலகத்தை அழிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரௌபாவை தூக்கி அப்படியே சொர்க்கத்துல வச்சிருவாங்க, அழிக்க மாட்டாங்க. ஹதீஸுக்கு விளக்கம். சுப்ஹானல்லாஹ், லேசான இடமா? யா ரசூலல்லாஹ், அந்த இடத்துல எந்த வாப்பா நின்று தொழுகை நடத்துவாரா நாயகமே? சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்தான் தொழுவிக்க வேண்டும், அவர்தான் தொழுவிக்க வேண்டும். ஓடி வந்து கொஞ்சம் நோய் லேசானதுக்கு பின்னால் பெரிய தலப்பாகையை துணியை தலையில் கட்டிக்கொண்டு மிம்பரில் வந்து உட்கார்ந்து எழும்பி நின்று கூட பயான் பண்ண முடியாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். மிம்பரில் நின்று கொண்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இருந்து கொண்டு சொன்ன வார்த்தை, அஸ்ஸலாம் அஸ்ஸலா, ஏ முஸ்லிம் சமூகமே. 1400 வருடங்களுக்கு முன்னால வாழ்ந்த சஹாபாக்களுக்கு மட்டும் சொன்ன வார்த்தை அல்ல அது. அவங்கதான் தொழுகையை விட மாட்டாங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல, சஹாபாக்கள் காலத்துல ஏழுமெண்டா எந்த வரலாறுலையாவது கொண்டு வந்து காட்டுங்கள், ஒரு தொழுகையை விட்ட முஸ்லீம் ஏழும்டா நீங்க காட்டுங்க, யாராவது காட்டுங்க ஏழுமெண்டா. அப்படி இருந்திருந்தா சஹாபாக்கள் கழுத்தை தரிச்சிருப்பாங்க, தலை பறந்திருக்கும், எந்த இடமும் கிடையாது அங்கே தொழுகையை விடுவதற்கு. சஹாபாக்கள் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்ததே தொழுகையின் மூலமாக. தனி வரலாறு இருக்கிறது. தக்பீரை கட்டி கட்டி அவர்கள் தன்னுடைய தோட்டத்துக்கு மலையை இறக்கியவர்கள். தக்பீரை கட்டி கட்டி திருகை கையில் கல்லில் இருந்து மாவை எடுத்தவர்கள். தக்பீரை கட்டி அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்கள். தக்பீரை கட்டி பாஸ்போர்ட்டும் இல்லாம, விசாவும் இல்லாம, ஏர்போர்ட்டும் இல்லாம, பிளைட்டும் இல்லாம கம்மண்டலுவையில மதவா குளத்துல இருந்து கொண்டே கனடா வரைக்கும் போய் வார காலம். எவ்வளவு அழகான தொழுகைகள். அல்லாஹ்வோட உதவி இறங்குமா? அல்லாஹ்வோட உதவி இறங்குமா? ஏன் ஏன் தெரியுமா? தொழுகையில என்ன ஓதுறேன்னு அவருக்கே தெரியாது. தொழுகையில என்ன ஓதுறேன், ஃபாத்திஹாவோட அர்த்தம் என்ன, அத்தஹியாத்துடைய அர்த்தம் என்ன, ருக்குல என்ன அர்த்தம், சுஜூதுல என்ன அர்த்தம், ஒன்றுமே தெரியாது. அப்ப எப்படி தொழுகையில உள்ளச்சம் வரும்? படிக்க ரெடி இல்ல, தொழுகையுடைய கவனம் குறைவு. ஆகையால் சகோதரர்களே, லேசான வணக்கம் அல்ல தொழுகை. யாருக்கு தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் கிடையாது, எந்த பங்கும் கிடையாது. பொலன்னறுவையில ஒரு ஊர்ல ஒரு மையவாடியை கட்டி வச்சிருக்கிறாங்க. தொழாதாக்களை இங்கதான் நடக்குது. பயத்திலேயாவது தொழுவாங்க. யாராவது விரும்புவானா தொழாதவனுக்கு வேற மையவாடி? யாராவது விரும்புவானா? இது அவர்களுடைய சட்டம் அல்ல, இது இஸ்லாமிய ஷரியா சட்டம். இஸ்லாமிய நாடாக இது இருந்தால் தொழாத ஆக்கள் எல்லாம் இன்றைக்கு முன்சப்ல இருப்பாங்க பள்ளிவாசல். இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் நாடாக இருந்தால், இஸ்லாமிய நாடெல்லாம் இப்ப தலைகீழ் நாடு, அது வேறு. இஸ்லாமிய சட்டம் நிறைவேற்றப்படும் முஸ்லிம் நாடாக இருந்தால் ஒன்று அவர் மையத்தாக இருக்கணும், இல்லாட்டி அவர் பள்ளியில் இருக்கணும். ரெண்டுதான், ஒன்று மையத்தாக, இல்லாட்டி மஸ்ஜிதுல வந்து சுஜூது செய். இதுதான் தொழுகை. இது லேசில்ல.